எங்கள் ரோஜா பூ தோட்டத்தில் ரோஜா பூ பூத்திருக்குது. அது ஒவ்வொன்றா பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குது, எல்லோ கலர். ஒவ்வொரு பூ பெருசாக பூக்குது, ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக பூக்குது. எவ்வளோ உரம் போட்டாலும் பூ பெருசாக வரவே மாட்டேங்குது. பாருங்க, டபுள் கலர் ரோஸ். எல்லா ரோஸையும் பறித்து எடுத்தாச்சுங்க. இவ்வளோ தான் பூக்கள் இருந்தது. இதை இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு பூஜைக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான், பூக்கள் இல்லை. இன்னும் ஒரு வாரம் ஆகணும் பூ வர்றதுக்கு. ஒன்று ரெண்டு மொக்கு தான் இருக்குது. செம்பருத்தி பூ இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ.